தெய்வ புலவர் திருவள்ளுவர் இயற்றிய காலத்தால் அழியாத திருக்குறள் உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் தினத்தில் நாட்டின் மிக சிறந்த தத்துவ ஞானிகள், கவிஞர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள் வரிசையில் ஒருவரான பெரும் புலவர் திருவள்ளுவரை நினைவு கூர்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது குறட்பாக்கள் தமிழ் கலாச்சாரத்தின் சாரத்தையும் நமது தத்துவ பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கின்றன என தெரிவித்துள்ள பிரதமர், திருவள்ளுவரின் போதனைகள் நேர்மை, கருணை மற்றும் நீதியை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார். திருக்குறள் பல்வேறு பிரச்சனைகளில் ஆழமான புரிதல்களையும் வழங்குவதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, சமூகத்திற்கான அவரது தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றுவதில் நாம் தொடர்ந்து கடினமாக பணியாற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். காசி தமிழ்ச்சங்கமத்தின் மூன்றாவது பதிப்பு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று காசி தமிழ்ச்சங்கமம் வலைதளத்தை வெளியிட்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த பத்து நாள் நிகழ்ச்சியில் கலைஞர்கள் உட்பட சுமார் ஆயிரத்து இருநூறு பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்றார். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் அகத்திய முனிவர் என்று கூறிய அவர், சித்த மருத்துவம், தமிழ் இலக்கியம் ஆகியவற்றுக்கு அவர் அளித்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை எடுத்துக்காட்டும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமத்தின் மூன்றாம் பதிப்பு இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த சங்கமம் நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், கலைஞர்கள், தொழில்துறை வல்லுநர்கள், சிறுதொழில் முனைவோர், பெண்கள், ஆராய்ச்சியாளர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று அவர் கூறினார். மேலும் அனைத்து மத்திய பல்கலைக்கழகங்களையும் சேர்ந்த இருநூறு தமிழ் மாணவர்கள் வாரணாசி, பிரயாக்ராஜ், அயோத்தி ஆகிய இடங்களுக்கு பயணம் செய்வார்கள் என்றும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் சூடுபிடித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால், பாஜக தலைவர்களில் ஒருவரான பர்வேஷ் வர்மா ஆகியோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் முக்கியமானவர்கள் ஆவர். இந்த இரு தலைவர்களும் புதுதில்லி சட்டப்பேரவை தொகுதிக்கு தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். தில்லி பாஜகவின் முன்னாள் தலைவர் சதீஷ் உபாத்யாயா மாலவியா நகர் தொகுதியில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பாஜக வேட்பாளர் ரமேஷ் பிதூரி கல்காஜி சட்டப்பேரவை தொகுதியில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கல்காஜியில் ரமேஷ் பிதூரி முதலமைச்சர் அதிஷியை எதிர்த்து போட்டியிடுகிறார். மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை அமைக்கும் பணியில் எந்த சிக்கலும் இல்லை என்றும் இந்த திட்டத்திற்கான நில எடுப்பு விஷயத்தில் தமிழக அரசின் செயல்பாடு திருப்திகரமாகவே உள்ளது என்றும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் தேதி ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்த போது அந்த திட்டம் பற்றி கேட்கப்பட்டதாகவும் சத்தம் அதிகமாக இருந்த காரணத்தால் தனுஷ்கோடி திட்டம் பற்றி கேட்பதாக நினைத்து அமைச்சர் பதிலளித்ததாகவும் தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்துள்ளது. இதனிடையே இந்த விளக்கத்தை சுட்டிக்காட்டி மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை திட்டத்தின் நில எடுப்பில் எந்த சிக்கலும் இல்லை என்றும் இந்த திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வலியுறுத்தும் என்றும் கூறியுள்ளார். முதலமைச்சரால் பெரிதும் வலியுறுத்தப்படும் இந்த திட்டத்திற்கு உரிய நிதியை ஒதுக்கி திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று ரயில்வே அமைச்சகத்திடம் ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபாமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் அனுபாமா சக நாட்டு வீராங்கனையான ரஷிதாவை இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தோற்கடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றார். மற்ற போட்டிகளில் எச் எஸ் பிரணாய், பிரியான்ஷு ரஜாவத், மாளவிகா பன்சோட், ஆகர்ஷி காஷ்யப் ஆகியோர் தோல்வியை தழுவினர். இந்தியா அயர்லாந்து மகளிர் அணிகள் மோதும் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இந்தியா அயர்லாந்துக்கு நானூற்று முப்பத்தாறு ரன் என்ற இமாலய வெற்றி இலக்கை நிர்ணயித்துள்ளது. டாஸ் வென்று முதலில் விளையாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நானூற்று முப்பத்தைந்து ரன் குவித்தது. தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய கேப்டன் ஸ்மிருதி மந்தனாவும் பிரித்திகா ராவலும் சதமடித்து அணிக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தனர். ராவல் நூற்று ஐம்பத்து நான்கு ரன்னும் மந்தனா நூற்று முப்பத்தைந்து ரன்னும் எடுத்தனர். விக்கெட் கீப்பர் ரோஹா கோஷ் ஐம்பத்தாறு ரன் எடுத்தார். நானூற்று முப்பத்தாறு ரன் என்ற வெற்றி இலக்குடன் அயர்லாந்து அணி விளையாடி வருகிறது.